ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Jodi are you ready? So இந்த வீடியோவில் நம்ம Jodi are you ready season டூவில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதில் குறிப்பாக அன்ஷிதா அவர்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுன்றதை சொல்லியிருந்தோம். அதை பற்றி இன்டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மொதல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அருணிமா மற்றும் குருநாத். ஸோ ரெண்டு பேரும் வந்து பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் லேகாக தான் வந்து ஆடினாங்க. பட் இருந்தாலும் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கோப்பப் பண்ணி அந்த எனர்ஜியை கடைசி வரைக்கும் விடாமல் விளையாண்டதுனால, பயங்கரமாக ஆடினதுனால அவங்களுக்கு க்ரீன் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணாங்க. ஸோ சேஃப் ஜோனுக்கு. அடுத்து அதிரா சஞ்சய் அவங்க கொஞ்சம் சொதப்பி இருந்தாங்க. ஸோ எல்லோ வாங்கியிருந்தாங்க. அடுத்து அனன்யா அண்ட் கௌரி சங்கர். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் செம்ம பர்ஃபார்மன்ஸு. நான் வந்து சீசன் செவனில் வந்து அனன்யாவா அப்படின்ற மாதிரி இப்போ தான் பார்க்குறேன். ஸோ பிக் பாஸில் இருக்க கண்டஸ்டன்ஸில் ரெண்டாவது பேரும் உள்ளே இருக்காங்க. அன்ஷிதாவும் இருக்காங்க, அனன்யா இருக்காங்க. அனன்யா பட் கொஞ்சம் ஃபாஸ்ட் தான் கம்பேர் டு அன்ஷிதா. நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களும் க்ரீன் வாங்கினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து தான் நம்ம இந்த அன்ஷிதாவும் சாண்டி சுந்தர் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு. அதில் நடிக்காதரா சாண்டி அப்படின்ற மாதிரி சாண்டியை போட்டு காமிச்சோடனே சாண்டிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சரி அன்ஷிதாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம். ஸோ பார்க்குறப்ப சாண்டி சுந்தர் வந்து பிரபுதேவாவுடைய கொரியோகிராஃபி எடுத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். பிரபுதேவா மாஸ்டர் வந்து சும்மாவே சும்மா சிறகடிக்கிற மாதிரி ஆடுவாப்புல, இதில் சொல்ல வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவருடைய இது பார்த்துட்டு சாண்டி சுந்தருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் இல்லை. அதனால் ஃபோக்கஸ் ஃபுல்லாக சாண்டி சுந்தர்கிட்டே போயிடுச்சு. அடிட்டு அடிச்சிட்டாங்க சாண்டி மாஸ்டர் வந்து எல்லாருமே, ரம்பாவாக இருக்கட்டும், நம்ம இவங்களா இருக்கட்டும், ஸ்ரீதேவியாக இருக்கட்டும், எல்லாருமே போட்டு சாண்டி சுந்தர் அடிச்சுன்னா அன்ஷிதா தப்பிச்சிட்டாங்க. ஏன்னா அன்ஷிதா கொஞ்சம் பரவாயில்லாம தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி ஆடினதோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஓகேங்களா. ஆனால் கடைசியாக ஒரு ஸ்டெப் வரும் லாஸ்ட்டாக, அதாவது சாண்டி ஆடின பிறகு கடைசியாக ஒரு இருபது செகண்டுக்கு சும்மா ஃபாஸ்ட்டாக ஆடிருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது அன்ஷிதா கிட்ட. பட் இவங்க எல்லாம் பார்க்குறப்ப, அதாவது மிச்ச டான்சர்ஸ்லாம் வந்து பார்க்குறப்ப ஃபீமேல் டான்சர்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ அன்ஷிதாவுக்கு கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா ஏதோ கொஞ்சம் தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னும் பல மடங்கு போக வேண்டியிருக்கு. அதுக்குள்ளேயும் இந்த ஆட்டிடியூடு நடுவுலேயே வந்து சாண்டியை கூப்பிடுறது, அப்புறம் வந்து ஸ்ரீதேவி கிட்டேயும் ரம்பா கிட்டேயும் அவங்க சொல்கிற கமெண்ட்ஸ் அப்போ ஜூ ஈவுன்னு ஆடிட்டு இருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து போந்துட்டாங்க. ஏன்னா சாண்டி வந்து ஒழுங்காக ஆடல, அதனால் இவங்கள வந்து நல்லா பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. அதனால் எல்லோ தான் கொடுத்தாங்கன்னு வைங்க. பட் இருந்தாலும் அந்த எல்லோ கொடுத்துட்டு அவங்கள வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி சொன்னோடனே சாண்டி சுந்தருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
சாண்டி வந்து ஓப்பனாக சொல்லிட்டார், இந்த மாதிரி அன்ஷிதா ஓரளவுக்கு பரவாயில்ல பண்ணிட்டாங்க, நீங்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டார். பிரபுதேவா மாஸ்டர் சாங் வந்து சூப்பராக ஆடினார். அதுக்கு ஸ்ரீதேவி ரம்பாவும் எடுத்து அந்த ராக்கி பாய் வச்சிருப்பாங்க இல்லை அந்த கன்று, அதை வச்சு வந்து ஃபயர் பண்ணிட்டாங்க சாண்டியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து அரவிந்த் ரியா அப்படின்ற ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போச்சு. அவங்களுக்கு சுத்தமாக கோஆர்டினேஷன் இல்லை. அன்ஷிதா வச்சு பரவாயில்ல, ஏதோ முக்கிய ஆடினாலும் அவங்க வந்து ஆடிட்டாங்க சரியா. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆ பயங்கர வேகத்தோட அவங்க ஆடினாங்க. பட் கோஆர்டினேஷன் மிஸ் ஆனதுனால ரெட்டு கொடுத்து விட்டாங்க அவங்களுக்கு. அப்புறம் கா நம்ம காவியா அண்ட் பாஸ்கர் அவங்க ரெண்டு பேரோட இதில் வந்து எல்லோ கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் அவங்க தான் வந்து வந்தாங்க அப்படிங்கிறது. அப்புறம் சாண்டியோடைய ரங்கம்மா அப்படின்ற ஒரு படத்துக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க வந்து ஒரு ப்ரொமோஷனல் சாங் மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அது வந்துருந்தாங்க. அப்புறம் டாப் ஜோடி வழக்கம் போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராணிகுமாரி பயங்கரமாக ஆடுறாங்க. அந்த ஜோடி அபினவ் ராணிகுமாரி அவங்க தான் டாப் அந்த சீ அந்த சீட்டில் வாங்கினா அந்த பவரை வந்து சொல்ல போகிறாங்க இனிமேல் தான் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லணும். அந்த அதுக்குன்னு ஒரு சீட்டுக்கு ஒரு பவர் இருக்குன்னு இருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் சரியா. சரி, இப்போ சாண்டி சுந்தர் மற்றும் அன்ஷிதா, அன்ஷிதாவுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சொல்லிட்டு தான் இருக்கணும். அதாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னாலும் அதையும் வந்து என்ன சொல்கிறது, அதை கண்டுக்காமல் அவங்க எப்பயும் போல் இந்த பிக் பாஸ் ஆகிற மாதிரியே கொஞ்சம் பண்ணுறது வந்து இரிட்டேட்டிங்காக இருக்குது எல்லாத்துக்கும். எதுக்குமா அந்த மதம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் கூட அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனநிலை இல்லை, நம்மளாம் என்ன அப்படின்ற அந்த ஒரு ஆங்கிளாக இருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த ஷோக்கு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கடுத்து கடைசியாக சாண்டி மாஸ்டர் ஒரு பஞ்சு வச்சார் அன்ஷிதாக்கு. என்ன அப்படின்னா, உங்கள் இதில் நிறைய பேர் ரெட்டு கொடுத்துருக்கணும், தப்பிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அன்ஷிதா காமிச்சாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, காண்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டான்ஸ் ஷோ வந்திருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பாராட்டு கிடைக்கும் பொழுது, ஈவன் தோ அவங்க அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆக ஓகலாம் பண்ணல, அவங்க கூட ஆடினா ஒழுங்காக ஆடல அப்படின்றதுனால, ஒரு கோப்பப் பண்ணல அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு புகழ் வந்து பண்ண வேண்டியதாக போச்சு, கொஞ்சம் ஏற்றி விட வேண்டியதாச்சு. அது ஒன்று எனக்கு ஐயோ நானும் ஆடிட்டேன், எனக்கா இப்படி வந்து பாராட்டு ஆ ஊன்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆட்டிடியூட் தேவையில்லையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நிஜமாவே வேறு நல்ல டான்சர்ஸ் பொட்டன்ஷியலாக இருக்கிறவங்களை வந்து எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி தோணுச்சுங்கிறத சொல்லுங்கள். இதுதான் நிகழ்வு, மற்றபடி வேறு எதுவும் பெருசாக இல்லை. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.